உங்களுடைய பாதைகள் பெருசா இருந்துச்சு உங்களுடைய ட்ரீம் பெருசா இருந்துச்சுன்னா அதை அடையறதுக்குள்ள நேரமும் காலமும் அதிகமாக தேவைப்படும் அப்படிங்கிறது உள்ள விஷயத்தை கருத்துல வச்சு உங்களுடைய ப்ராசஸ் மட்டும் நீங்க கண்டினியூ பண்ணிட்டே இருங்க கண்டிப்பா சொல்றேன் எந்த காரணத்தை கொண்டுமே சொல்லி ஒரு ஸ்டெப் கூட பேக் வைக்காம உங்க ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருங்க பலியா இருக்கு கஷ்டமா இருக்கு பெயினா இருக்கு அப்படிங்கறது நமக்கு வந்து உங்களுக்கு அது அது உங்களுடைய மனதளவுல காயமா இருக்கு எது வந்தாலும் சரி அதை தாங்குற சக்தியை நீங்க மனதளவுல எடுத்து ஒருமை காத்து ஓகேங்களா அது உங்களுடைய எஃபர்ட்ஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி ஓகேங்களா ஆயிரம் விமர்சனங்கள் ஆயிரம் விஷயங்கள் உங்களை நெகட்டிவா வரக்கூடிய எந்த ஒரு கருத்துக்கள் அது நம்ம வீட்டு சார்பில் இருக்கலாம் வெளியாட்களா இருக்கலாம் நட்புன் ரீதியா இருக்கலாம் எது வந்தாலும் ஓகேங்களா அந்த விஷயங்களை அவர் பாசிட்டிவா நம்ம எடுத்து அப்படியா சொல்லிட்டு ஒரு சிரிப்போடி நம்ம கடந்து போயிட்டு நம்ம வந்து நம்முடைய வேலையில நம்ம